அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று பதினெட்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஐந்து ஜம்பூத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அதிவியக்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.